வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். ஒரு அப்பட்டமான ஒரு ஹேட் மாங்கர், ஒரு சங்கி, மக்களிடையே வெறுப்பை பரப்பக்கூடிய ஒரு நபர், ஒரு prime time news anchor, Aaj தக்கினுடைய anchor Sudhir Chaudhary அப்பட்டமாக மக்களிடையே சிக்கியிருக்காரு. ஒரு முதல்வரை, ஒரு பட்டியல் பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த ஒரு முதல்வரை கொச்சைப்படுத்தி சாதி ரீதியாக விமர்சனம் செய்த குற்றச்சாட்டு அவர் மீது விழுந்திருக்கு. அவர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் கலந்து கொள்ள இருந்த நிகழ்ச்சியும் இன்னைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கு. நடந்த சம்பவம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த ஆங்கரினுடைய பெயர் என்ன அப்படின்னா, அவர் பேரு sudhir chaudhary. அந்த நபர் எப்படிப்பட்ட ஒரு பாஜக ஆதரவாளர் அப்படின்றத பல சாட்டு அசீஃப்ல நானும் அசீஃப் அண்ணனுமே பேசியிருப்போம். இப்போ அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, hemant soren அமலாக்கத்துறையினுடைய கோரப்பிடிகள்ல இன்னைக்கு சிக்கியிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். தொடர்ச்சியாக அவருக்கு பல்வேறு சம்மன்கள் அனுப்பப்பட்டுச்சு. அவர் வந்து ஒரு லேண்ட் கிராப் கேஸ்ல மாட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான தகவலை ஒட்டி தொடர்ச்சியாக பல்வேறு சம்மன்கள் வந்து அவருக்கு அனுப்பப்பட்டுட்டே வந்துச்சு. அண்ட் அந்த டைம்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இரண்டு முதல்வர்கள் மீது தொடர்ச்சியாக ed வந்து சம்மன் அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஒண்ணு, இன்னொன்னு hemant soren. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்காரு, சம்மன்கள் வந்து அவர் ரிப்ளை பண்ணல, போய் ஆஜராகல, போய் பேசல அப்படின்ற குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் இருந்துட்டே வந்த சூழல்ல, இன்னொரு பக்கம் hemant soren இன்னும் நெருக்கடியான ஒரு சிக்கலை வந்து மாட்டியிருந்தாரு. அவர் தொடர்ச்சியாக சம்மன்கள் அனுப்பப்பட்டே வந்தது, அவர் போய் ஆஜராகாம இருந்தாரு. இந்த சூழல்ல அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இடியினுடைய கோரப்படிகள்ல அவர் சிக்கியிருக்கார். ஜனவரி 31ஆம் தேதி hemant soren அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டாரு. அன்றைய இரவு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை வந்து ஆஜ் தக்கினுடைய பிரைம் டைம் ஆங்கரா இருக்கிற sudhir chaudhary நடத்துறாரு. black and white அந்த நிகழ்ச்சியினுடைய பேரு. அந்த நிகழ்ச்சியின் போது அவர் வந்து விவரிக்கிறாரு ஹேமந்த் சோரனுடைய வாழ்க்கை இனிமே எப்படி இருக்கும், அவருடைய நாட்கள் எப்படி கழியும் அப்படின்றத sudhir chaudhary விவரிக்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ hemant soren வந்து ஒரு பட்டியல் பழங்குடியினர் பின்னணியில இருந்து வர்றாரு, எஸ்டி சிஎம்ஆ இருக்காரு, ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சர், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடைய தலைவரா இருக்காரு. அவருடைய வாழ்க்கை இனிமே என்னவா இருக்கும்? இப்போ வந்து ஹேமந்த் சோரனுக்கு வந்து பெரிய பெரிய வீடு இருக்கு, அவர் வந்து பிரைவேட் பிளேன்ஸ் வச்சிருக்காரு, கார் வச்சிருக்காரு, ஒரு லாவிஷான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. இனிமே அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னா, ஒரு 20-30 ஆண்டுகள் பின்னாடி போய் எப்படி அவங்க காட்டுல இருந்தாங்க, எப்படி ஜங்கிள்ல வந்து அவங்க வசிச்சுட்டு இருந்தாங்களோ, எப்படி காட்டுல கரண்ட் இல்லாம, ஃபேன் இல்லாம, ஏசி இல்லாம எப்படி காடுகள்ல அவங்க வசிச்சாங்களோ அந்த மாதிரி hemant soren வாழ போறார் அப்படின்றதை அவர் வந்து பிரைம் டைம் ஷோல நிகழ்ச்சியில லைவ் போயிட்டு இருக்கும்போது தெரிவிக்கிறார். அதாவது இந்தியாவை பார்க்குது, உலகமே பார்க்குது. அந்த ஷோல எந்த குற்றமும் இல்லாம, எந்த கூச்சமும் இல்லாம ஒரு பிரைம் டைம் ஆங்கர்னு தன்னை சொல்லிக்கக்கூடிய ஒரு நபர், அந்த இந்தியாவினுடைய முன்னணி தலைவர்களை பேட்டி எடுக்கக்கூடிய நபர், இன்னைக்கு பாஜகவினுடைய அனைத்து தலைவர்களுடையும் நேரடியாக உரையாடக்கூடிய அளவுக்கு பிரதமர் மோடி உட்பட செல்வாக்குடைய sudhir chaudhary ஒரு ஆன் ஏர் போகக்கூடிய ஒரு டெலிவிஷன்ல வந்து சொல்றாரு. இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது. அதாவது உங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருக்கலாம். இன்னைக்கு வந்து hemant soren நேரடியாக சொல்றாரு, அந்த வழக்குக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கு எதிராக ஒரு விஷயத்தை நீங்க ப்ரூவ் பண்ணி காமிங்க அப்படின்றதை சவாலாக hemant soren தெரிவிக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது hemant soren தவறே செஞ்சிருந்தாலும் அவரை விமர்சிக்கிறதுக்கு நமக்கு 1000 விஷயம் இருக்கு. ஒரு எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு சிஎம் கேள்வி கேட்கறதுக்கு 1000 விஷயங்கள் நமக்கு இருக்கு. ஆனா நேரடியாக பட்டியல் பழங்குடியினர் தொடர்பாக எந்த ஒரு கான்சியஸ்னஸும் இல்லாம, அல்லது பட்டியல் சமூகம், இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகம், இங்க இருக்கக்கூடிய சமூகங்கள் ஏன் புறக்கணிக்கப்பட்டு இருக்கு, அந்த சமூகத்திலிருந்து ஏன் ரெப்ரசன்டேஷன் இல்லைன்றது தொடர்பான எந்த ஒரு அறிவும் இல்லாம, புரிதலும் இல்லாம அவர் பட்டியல் பழங்குடியினர் பேக்டாப்ல இருந்து வராருன்ற ஒரே காரணத்தினால அவருடைய இடம், அவர் வந்து காட்டுல வசிச்சவர், 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எப்படி காட்டுல வந்து எந்த ஒரு வசதியும் இல்லாம, கரண்ட் இல்லாம, ஏசி இல்லாம ஃபேன் இல்லாம, தண்ணி இல்லாம, எலக்ட்ரிசிட்டி இல்லாம இருந்தாங்களோ அப்படியான வாழ்க்கையை hemant soren வாழ போறாருன்னு ஒருத்தர் அது தொடர்பான எந்த பிரச்சனையும் இல்லாம, குற்ற உணர்வும் இல்லாம பேசுறார் அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய மோசமான நபராக, அல்லது இந்தியா தொடர்பாக, இந்திய மண் தொடர்பாக, இந்திய மக்கள் தொடர்பான எந்த ஒரு புரிதலும் இல்லாத நபராக இருப்பார் அப்படின்றதுக்கு நம்ம sudhir chaudhary தான் உதாரணம். இது தொடர்பாக அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த ஒரு கில்ட்டியும் இல்லை, எந்த ஒரு கில்ட் கான்சியஸும் இல்லை. அவர் பாட்டுக்கு அந்த ப்ரோக்ராம்ல வந்து பேசுறாரு. இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி தொடர்ச்சியாக பல்வேறு பட்டியல் பழங்குடியின அமைப்புகள், அந்த அமைப்புகள் வந்து புகார் அளிக்கிறாங்க. அவர் மீது இப்போ வன்கொடுமை தடுப்பு சட்டங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, பல்வேறு இடங்கள் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ வந்து அவர் வந்து ரியாக்ட் பண்றாரு. sudhir chaudhary வந்து நான் அப்படி பேசல, நான் வந்து அப்படி மீன் பண்ணல, நான் வந்து ஹேமந்த் சோரனை பேசுறது எப்படி ஒட்டுமொத்த ட்ரைபல் கம்யூனிட்டியை பேசுனதா இருக்கட்டும், ஹேமந்த் சோரன் ஒரு தனிநபரை நான் பேசினேன், ஒரு பொலிட்டீஷியன் அவரை பேசினேன், அவரை விமர்சிப்பது எப்படி ஒட்டுமொத்த பட்டியல் பழங்குடியினை விமர்சித்ததாக ஆகும் அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்காரு. உள்ளதுலேயே வந்து கேலிக்கூத்து வந்து இதுதான். ஏன்னா நேரடியாக ஹேமந்த் சோரனே ஒரு தனிப்பட்ட ரீதியில விமர்சிக்கிறாரு. ஹேமந்த் சோரன் ஒரு கரப்டான லீடரா இருக்காரு, hemant soren மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, hemant soren இப்படியான ஊழலை செஞ்சிருக்காரு, hemant soren மக்களுடைய வரிப்பணத்தை திருடி இருக்காரு, hemant soren மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றல, hemant soren மக்களுக்கு எதுவுமே பண்ணலன்ற மாதிரி hemant soren அவர் விமர்சிச்சாருன்னா அப்படி அவர் பண்ணல. அவர் நேரடியாக அவர் எந்த சமூகத்தை சார்ந்திருக்காரோ இந்த சமூக தொடர்பாக ஒரு நையாண்டியாக, நக்கலாக, கேவலமா, கீழ்த்தரமா அந்த சமூகம் தொடர்பான ஒரு இழிவான ஒரு பார்வை இருக்கும் பொழுதுதான் நேரடியாக ஒருத்தன் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன ஜாதி பேர் சொல்லி திட்டுறான் அப்படின்னா அது அவன் மண்டையில ஏறி இருக்கிற சாதிய வன்மம், சாதிய வெறுப்பு, சாதிய அழுக்கு, சாதிய திமிரு, அந்த பிரிவிலேஜ்ல இருந்து பேசக்கூடிய ஒரு வார்த்தை தான். அப்போ sudhir chaudhary இங்க பேசிருக்கிறது அப்படின்றது அப்பட்டமாக சாதிய திமிரு, இந்த சாதிய அடுக்குல மேல உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு கீழே இருக்க எல்லாரையும் மட்டமாக பார்க்கக்கூடிய ஒரு புத்தியில இருந்து தான் இவர் பேசியிருக்காரு. சமாளிக்கிறதுக்கு பல்வேறு உருட்டுகள்லாம் உருட்டிருக்காரு. இப்படிப்பட்ட sudhir chaudhary இவர் மீது இந்த மாதிரியான அக்யூசேஷன் வந்த உடனே தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டே இருந்தது. இந்த சூழல்ல அவர் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேண்டியதாக இருந்தது. IITல பாம்பேல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில February 4 அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த நிகழ்ச்சியில ஒரு சிறப்பு அழைப்பாளராக மாணவர்களிடையே உரையாடுவதற்காக அவர் அழைக்கப்பட்டிருந்தாரு. அவர் வந்து அந்த நிகழ்ச்சியில இருந்து ரத்து செஞ்சிருக்காங்க. அவர் வந்து பேசக்கூடாதுன்னு. எப்படி பாரதி பாஸ்கர் நம்ம ஊர்ல வந்து இங்க நிறைய வடலாம் சுட்டுட்டு டைரக்டா ராமர் கோயில போய் உருகி உருகி ஃபீல் பண்றது, அதுக்கப்புறம் ரியாதுல அவங்க நிகழ்ச்சி எப்படி ரத்து செய்யப்பட்டுச்சோ அப்படி இவர் பேசக்கூடிய, இவர் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சி வந்து ரத்து செய்யப்பட்டு வேற ஒரு பிரமுகர் அங்க அழைக்கப்பட்டிருக்காரு. IIT பாம்பேல இது நடந்திருக்கு. IIT bombay students வந்து ஒரு 1ஆம் நம்பர் ஹேட் மாங்கர், வெறுப்பை பரப்பக்கூடிய நபர் sudhir chaudhary, ஒரு வெறுப்பை பரப்பக்கூடிய நபர். அதுவும் இந்த hemant soren விவகாரத்தை வந்து உச்சத்தை தொட்டாரு. இதுக்கு மேல கேவலமா ஒருத்தனால போவே முடியாது, இதுக்கு மேல கீழ்த்தரமாக ஒரு நபரால நடந்து கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த அளவை இன்னைக்கு sudhir chaudhary எட்டி இருக்கிறார் அப்படின்றதை அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதையொட்டி sudhir chaudhary கலந்து கொள்ள இருந்த அந்த நிகழ்ச்சியும் இன்னைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கு. அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் பாஜகவினுடைய ஆதரவாளராக இருக்காங்க அப்படின்றதும் ஒரு கோயின்சிடன்ஸ் தான் கிடையாது. ஏன்னா இவர் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சியில சிக்கிறார் அப்படின்னா இது முதல் முறையும் கிடையாது. தொடர்ச்சியாக பாஜகவினுடைய ஆதரவு குரலாக, பாஜகவினுடைய ஆதரவு முகமாக, இந்துத்துவத்தினுடைய ஆதரவு முகமாக டெய்லி இரவு கூவிட்டு இருக்கக்கூடிய நபர் தான் sudhir chaudhary. Karnataka மாநிலத்துல காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்று பரப்பி விட்டுருந்தார். அதாவது அதுவும் அதே பிரைம் டைம் ஷோல ஒரு ஃபேக் நியூஸ் வந்து பரப்பியிருந்தாரு. அந்த ஃபேக் நியூஸ்ல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, காங்கிரஸ்ல வந்து சிறுபான்மையினருக்கு மட்டுமே சப்சிடிஸ் வந்து கொடுக்கப்படுது, ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு லோன் வந்து கொடுக்கப்படுது, முஸ்லிம்க்கு, கிறிஸ்டியன்ஸ்க்கு, அங்க இருக்கக்கூடிய புத்தர்களுக்கு, இவங்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படுது, மற்றபடி எல்லா கம்யூனிட்டியும் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, இந்துக்கள் மட்டும் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்கன்னு அப்பட்டமான ஒரு ஃபேக் நியூஸ் வந்து ஃப்ளோட் பண்ணி விட்டாரு. அப்பதான் காங்கிரஸ் பொறுப்பேற்று ஆட்சி அமைக்கிறாங்க. ஆட்சி அமைச்ச கொஞ்ச நாள்ல sudhir chaudhary ஒரு ஃபேக் நியூஸ் அப்படியே எந்த ஒரு முன் விசாரணையும் இன்றி, எந்த ஒரு ரிசர்ச்சும் இன்றி, இல்ல தெரிஞ்சாதான் பண்ணாரான்னு கூட தெரியல, அப்படியே ஃபேக்கா பரப்பி விட்டார். உடனடியாக அரசு ரியாக்ட் பண்ணுச்சு, உடனடியாக அவரை கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கப்புறம் அவர் மீது பல்வேறு இடங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அது உள்ளதே சம காமெடி என்ன அப்படின்னா, அந்த ஸ்கீம் வந்து காங்கிரஸே கொண்டு வரல, அந்த பாஜக ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டுச்சு. இதற்கு முன்னாடி பாஜக தான் கர்நாடகாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த மாநிலமாக இருந்தது. அந்த மாநிலத்தை தொடர்ச்சியாக அந்த ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகியிருந்தது. பாஜக பீரியட்ல தொடர்ச்சியாக அங்க எல்லாருக்கும் அந்த சப்சிடிஸ் வந்து போயிட்டே தான் இருந்தது. அப்போ காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு உடனே காங்கிரஸ் வந்து குரூசிஃபை பண்ணணுன்ற ஒரே நோக்கத்தோட sudhir chaudhary அப்போ வந்து ஒரு ஃபேக் நியூஸை ஃப்ளோட் பண்ணி விட்டு அப்பவும் சிக்கியிருந்தார். இப்படி தொடர்ச்சியாக பாஜக குரலாக, பாஜக ஏஜென்ட்டாக sudhir chaudhary செய்கிற வேலை அப்படின்றது பாஜகவுக்கு ஒரு ஃப்ளோரை வந்து செட் பண்ணி கொடுக்கணும், அவங்க அரசியல் செய்வதற்கான ஒரு மேடையை ரெடி பண்ணி கொடுக்கறது, இல்ல ஒரு நரேட்டிவை செட் பண்ணி கொடுக்குற வேலையை தான் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருந்தாரு. இந்த விவகாரத்திலையும், இந்த hemant soren விவகாரத்திலையும் எப்படியாவது வெறுப்பு பரப்பணும், இந்த இடத்துலையும் ஒரு ஃப்ளோரை செட் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி hemant soren விவகாரத்துல ஒரு முதல்வர் குறிவைக்கப்படுறாரு, ஒரு முதல்வர் வந்து ed டார்கெட் பண்ணுது, தொடர்ச்சியாக அவரை சம்மன் அமைச்சிட்டு இருக்காங்க, அவருக்கு நெருக்கடியை உண்டாக்கிட்டே இருக்காங்கன்ற விவகாரம்லாம் பேச பொருளா ஆச்சான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஆக்கவே இல்லை. இன்ஃபேக்ட் hemant soren ஒரு மிகப்பெரிய குற்றவாளின்ற அளவுல தான் ஊடகங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் செஞ்சு கொண்டிருந்த நபர்கள்ல sudhir chaudharyயும் முதன்மையான ஒரு நபராக இருந்தாரு. அதனாலதான் இந்த விவகாரத்திலையும் hemant soren நம்ம இன்னும் இறங்கி மோசமாக விமர்சனம் செய்யும் பொழுது பாஜக இருந்து இன்னும் நமக்கு போதுமான தொடர்புகள் வரலாம், இல்ல போதுமான பலன்கள் வரலாம், பாஜக பேச நினைக்கிறத சொல்ல நினைக்கிறத நம்ம தொடர்ச்சியாக செய்வதன் வழியாக இன்னும் அவங்களோட நம்ம க்ளோஸ் ஆகலாம் அப்படின்ற அந்த அடிப்படையில் தான் hemant சோரனையும் அவ்வளவு கொச்சையாக அவர் விமர்சனம் செஞ்சிருந்தாரு. பட் அது அவருக்கு எதிராக போய் முடிஞ்சிருக்கு அப்படின்றத அந்த விவகாரத்தில் நடந்த ஒரு முக்கியமான திருப்பம். இதை ஒட்டி அவர் இன்னைக்கு மக்கள் முன்னாடி அம்பலப்படி நின்றுட்டு இருக்காரு. அண்ட் இதுல பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்றது, sudhir chaudharyக்கு எல்லாரையுமே இப்படி கால் அவுட் பண்றதுக்கான துணிச்சல் இருக்குமா, அந்த திராணி இருக்குமா? இன்னைக்கு ஒரு ஊழல் வழக்குல அல்லது ஒரு குற்றச்சாட்டுல எல்லா முதல்வர்களும் மாட்டுறாங்க, இல்ல பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு சிக்கிறதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கோம். அந்த எல்லாரையும் sudhir chaudharyயால இப்படி கால் அவுட் பண்ண முடியுமா, அவருடைய சமூகத்தை சொல்லி பேச முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுல ஜெயலலிதா அவருடைய வழக்கு எடுத்துக்கலாம். ஜெயலலிதா இன்னைக்கு குற்றவாளின்னு சொன்னா கூட நம்மளை வந்து கடிச்சு குதறிடுவாங்க. இன்னைக்கு அங்க அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர் குற்றவாளியே கிடையாதுன்றுவாங்க. ஏன்னா யார் ஊழல் பண்ணல, இன்னைக்கு வந்து நாட்டுல வந்து யாருங்க ஊழல் பண்ணல, ஜெயலலிதா மட்டுமா ஊழல் பண்ணாங்கன்றுவாங்க. ஊழல் பண்ணாங்களா இல்லையா, குற்றவாளியா இல்லையான்னு கேட்டா அதற்கு பதிலே இருக்காது. கடைசி வரைக்கும் அவங்க விழுந்து விழுந்து முட்டு கொடுக்குற வேலையை தான் செய்வாங்க. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் அவரை வந்து குற்றவாளின்னு சொல்லுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் அதற்கான வாய்ப்புன்றது இங்க கிடையவே கிடையாது, அதுக்கான ஸ்கோப்பே கிடையாது. அப்போ அதே தான் இந்த விவகாரத்தையும் நம்ம சுட்டிக்காட்ட விரும்புறோம். Sudhir chaudharyயால hemant soren அவருடைய சமூகத்தை சொல்லி விமர்சனம் செய்ய முடியுது. அதாவது ஒரு மேற் குற்றச்சாட்டு இருக்கும் பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்ற இந்த ஒரு அலிகேஷனை வச்சுட்டே அவரை ரொம்ப கொச்சைப்படுத்த முடியுது. அவர் பட்டியல் பழங்குடியை சேர்ந்தவர் வந்து பெரிய பெரிய வீடு வச்சிருக்க கூடாதா, பெரிய கார் வச்சிருக்க கூடாதா? பிளைட்ல போக கூடாதா? தனியான ஒரு விமானம் வச்சிருக்க கூடாதா? நல்ல வீட்டுல வாழக்கூடாதா? நல்ல உடையை போடக்கூடாதா? சரிசமமாக நடந்து கொள்ளக்கூடாதா? இதெல்லாம் சுதீர் சௌத்ரிக்கு எரியுது அப்படின்னா அவருடைய சிந்தனை எவ்வளவு மட்டமா இருக்கு அப்படின்றதை இந்த விவகாரம் நமக்கு ஒன்று. அண்ட் நம்ம திரும்ப கேட்கிற முக்கியமான கேள்வி, இது வந்து தமிழ்நாட்டுல ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்குல குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டாங்க, நீதிமன்றத்தால் அது உறுதி செய்யப்பட்டது. அது வந்து ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு வழக்கு, நீதிமன்றம் அவரை குற்றவாளி A1 அவங்களை அறிவிச்சிருக்காங்க. ஆனா இதை சொல்ல முடியுமா? ஊடகங்கள் வந்து அவரை விமர்சிக்குமா? அவருடைய பின்னணி குறித்து விமர்சிக்குமா? அவருடைய குடும்பம் தொடர்பாக பேசுமா? அவருடைய உறவினர் தொடர்பாக பேசுமா? அவருடைய வாழ்க்கை தொடர்பாக பேசுமா? அவருடைய சமூகம் தொடர்பாக பேசுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக பேசவே பேசாது. அதற்கான வாய்ப்பே இங்கே கிடையாது. அப்போ hemant soren ஒரு மாதிரி பார்க்கப்படுறாரு, லாலு பிரசாத் யாதவ் ஒரு மாதிரி பார்க்கப்படுறாரு, ஜெயலலிதா ஒரு மாதிரி பார்க்கப்படுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னா ஒரு நூலளவு வித்தியாசம் தான் இவர்கள் எல்லாரையுமே பிரிக்குது. இந்த நூலளவு வித்தியாசம் தான் ஒட்டுமொத்தமாக இங்க அரசியலும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஃபேக்டரா இருக்கு அப்படின்றதான் நாம முன்வைக்கிற சார்ஜ். sudhir chaudhary இன்னைக்கு வந்து வெளிப்படையாக hemant soren தொடர்பாக இது இப்படி பேசியிருக்காரு. hemant soren இது ரியாக்டும் பண்ணியிருக்காரு. நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்தது ஜார்க்கண்ட் மாநிலத்துல, நேரடியாக ராஜ்பவன் இதுல வந்து கான்ஸ்பயர் பண்ணியிருக்கு, என்னுடைய கைதுல ராஜ்பவனுக்கு பங்கு இருக்குன்னு சொல்லி hemant soren குற்றம் சுமத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் ஆற்றிய உரை சட்டமன்றத்தில் அப்படின்றதும் ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த உரை வந்து ஆற்றியிருக்காரு. ஒரு கருப்பு தினம்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த இந்திய சுதந்திர வரலாற்றுல ஒரு கருப்பு தினம் அண்ட் வந்து ஒரு ட்ரைபல் லீடர் அப்படின்னு சொல்லி என்ன வந்து கொச்சப்படுத்துறாங்க. இன்னைக்கு சுதீர் சௌத்ரின்றது ஒட்டுமொத்தமாக பாஜகவோட வாய்ஸா தான் அவர் இருக்காரு அப்படின்றத ஹேமந்த் சோரனே தெரிவிச்சிருக்காரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து அதை தான் நமக்கு உணர்த்தது, அவருடைய உரை வந்து அதை தான் உணர்த்தது. நான் வந்து வீடு வச்சிருக்கிறது, நான் கார்ல போறது, நான் ஹோட்டல்ல தங்குறது, நான் சாப்பிடுறது, தூங்குறது, என்னுடைய லைஃப் ஸ்டைல, நான் போட்டிருக்க உடைன்னு எல்லாமே வந்து அவங்களுக்கு வயித்தெரிச்சல் ஏற்படுத்துது. நீ வந்து திரும்ப காட்டுக்குள்ள போன என்ன சொல்றாங்க, திரும்ப நீ வந்து வராத, இந்த இடத்துக்கு நீ வராத, இங்க இருக்கக்கூடாது, என்ன சரிசமமாக நீ இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த வெறுப்புல வந்து அவங்க பேசுறாங்க அப்படின்ற கருத்தை இன்னைக்கு வந்து ஹேமந்த் சோரனே தெரிவிச்சிருக்காரு. sudhir chaudhary போன்ற ஒரு சாதாரண ஒரு சேனலினுடைய ஒரு நியூஸ் ஆங்கர் ஒரு முதல்வரை கொச்சைப்படுத்துற அளவுக்கு இருக்காரு அப்படின்னா அதற்கு பின்னாடி யார் இருக்கா? பாஜகன்ற ஒரு கட்சி எவ்வளவு அதிகாரத்தை ஒரு நபருக்கு கொடுக்குது? அண்ட் அவர் தெரிவிச்சிருக்க கருத்து, hemant soren தெரிவிச்சிருக்க கருத்து அப்படின்றது இன்னமும் இந்த நாட்டுல எல்லாரும் சமமாயிட்டோம். இன்னைக்கு வந்து ஜாதிலாம் ஒளிஞ்சிருச்சு, இன்னைக்கு ஜாதி கிடையாது. தமிழ்நாட்டுல வந்து இப்போ ரஞ்சித் தான் சாதிய படங்கள் எடுக்கிறாரு, சாதி எல்லாமே ஒளிஞ்சு போச்சு, எங்கேயுமே சாதியிலன்னு பேசுற நபர்களுக்கு நேரடியாக இப்படியான ஒரு உரையாடல் நிகழ்காலத்துல இந்த நூற்றாண்டில் நடந்துட்டு இருக்குன்றதை நம்ம சுட்டிக்காட்ட விரும்புறோம். hemant soren சொன்ன முக்கியமான விஷயம் அப்படின்றது, இந்த சண்டை அப்படின்றது ரொம்ப உக்கிரம் அடைஞ்சிருக்கு. ஓபிசி, தலித், பட்டியல் பழங்குடியின மக்கள் எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தருணம் அப்படின்றது வந்துருச்சு. இந்த சண்டையை நம்ம சரியா செய்யல, பாஜக எதிராக நம்ம சண்டையை ஒழுங்கா செய்யலைன்னா நம்மளுடைய வருங்கால தலைமுறை நம்மளை மன்னிக்காது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னைக்கு வெளிப்படையாக hemant soren ஜார்க்கண்டுடைய முன்னாள் முதல்வர் தெரிவிச்சிருக்காரு. அந்த ஃப்ளோர் டெஸ்ட்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தான் வெற்றி பெற்று சம்பாய் சோரன் அப்படின்ற ஒரு நபர் தான் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தான் மீண்டும் ஆட்சியில் இருக்காங்க. ஆனா நேரடியாக அங்க இருக்கக்கூடிய முதல்வருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வெறியாட்டத்தை ed நடத்தி முடிச்சிருக்கு. அதற்கு ஏவல் வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரியான ஆங்கர்ஸ் வந்து அந்த முதல்வரை கொச்சைப்படுத்துற வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காங்க. அப்படி அம்பலப்பட்டுதான் இன்னைக்கு சுதீர் சௌத்ரியுடைய நிகழ்ச்சி வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எல்முருகன்ட்ட ஒரு நிதி தொடர்பாக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி, சைக்ளோன் மிச்சாங் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி தொடர்பாக டிஆர் பாலு அன்பிட்னு சொல்றதை சாதி ரீதியாக விமர்சனம் செய்யறது அப்படின்னு பேசக்கூடிய பாஜக வாய்கள் இதை ஏதாவது எதிர்த்து கேட்டாங்களா? ஹேமந்த் சோரனை வெளிப்படையா ஒரு ஆங்கர், நியூஸ் ஆங்கர் வெளிப்படையா ஒரு முதல்வரை வந்து சாதி ரீதியாக இழிவுபடுத்திருக்காரு அப்படின்றத எங்கேயாவது கேட்டிருக்காங்களா? அண்ணாமலை கேட்டிருக்காரா? இல்ல மத்திய இணையமைச்சர் எல்முருகன் கேட்டாரான்னு கேட்டீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு இதெல்லாம் வச்சு ஒரு வாக்கு அரசியல் செய்யணும், அவ்வளவுதான். அண்ட் பட்டியல் பழங்குடியினருக்கு நாங்க தான் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஜனாதிபதியாக ஃபர்ஸ்ட் சிட்டிசனாக நாங்க வந்து ஒரு பட்டியல் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை ஆக்கியிருக்கணும். மேடை தோறும் பாஜக வந்து முழங்கிட்டு இருக்காங்க, கூச்சலிட்டு இருக்காங்க, பெருமையாக பாருங்க எவ்வளவு இதுதான் சமூக நீதின்றதை பேசிட்டு இருக்காங்க. நான் வெளிப்படையாக ஒரு முதல்வரை அவங்களுடைய ஆதரவு இல்லாமல் வரக்கூடிய ஒரு முதல்வரை எவ்வளவு கொச்சையாக கீழ்த்தரமாக விமர்சனம் செய்யறாங்க. அவருடைய ஏவல் நபர்களாக இருக்கக்கூடிய இந்த ஆங்கர்ஸ் எல்லாம் அவர்களை எப்படி ட்ரீட் பண்றாங்க அப்படின்றதே பாஜகவினுடைய அரசியல் அப்படின்றது எவ்வளவு மோசமானது அப்படின்றதை டைம் அண்ட் அகைன் நமக்கு உணர்த்திட்டே இருக்கு. இந்த விவகாரம் உணர்த்துறது ஒரே ஒரு செய்தி தான், அது ஹேமந்த் சோரனுடைய அந்த ஸ்டேட்மெண்ட். இந்த முறை நம்ம சண்டை செய்யலை அப்படின்னா பட்டியல் சமூகம், பட்டியல் பழங்குடியின சமூகம், ஓபிசி இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து பாஜகவுக்கு எதிராக சண்டை செய்யலை அப்படின்னா நிச்சயமாக வருங்கால தலைமுறை நம்மளை மன்னிக்காது அப்படின்றதை hemant soren தெரிவிச்சிருக்காரு. அதுதான் நம்மளுடைய பார்வையாகவும் இருக்குது. மற்றபடி இவங்க வந்து சமூக நீதியை காப்பாத்துறேன்னு பேசக்கூடிய பாஜக அல்லது எல்லா இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை பண்ணல, எல்லாரும் ஒருத்தர் தான் நினைக்கிறோம்னு பேசக்கூடிய பாஜக டைரக்டா ஒருத்தர் இழிவுபடுத்துற தொடர்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்காங்க. ரமேஷ் பிதுரி டேனிஷ் அலியை விமர்சனம் செய்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. sudhir chaudhary ஹேமந்த் சோரனை சாதி ரீதியாக விமர்சனம் செய்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலையன்ஸ்ல இந்தியா அலையன்ஸ் இருக்க கூட்டணி ஏதாவது ஒரு கருத்தை தெரிவித்தால் அதை திரித்து மக்களிடையே வெறுப்பை பரப்புவது மட்டும்தான் இவங்களுடைய வேலை. ஒரு வெறுப்பை பரப்பிட்டு இருந்த நபர் இன்னைக்கு மக்கள் முன்னாடி அம்பலமாகி இருக்கிறது அப்படின்றது நிச்சயமாகவே வரவேற்கத்தக்க விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம். மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.